ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நம்மளோட எப்படிப்பட்ட பிரச்சனையையும் உடனே தீர்க்கக்கூடிய ஒரு சுலபமான வழி இதுதான். ஒரு முறை நம்ம செஞ்சால் கூட நம்மளோட எப்படிப்பட்ட பிரச்சனையும் தீரும்னு பெரியவா சொன்ன ஒரு ஆச்சரியமான விஷயத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த பதிவில் நம்ம பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு சுலபமான வழியும் சில எளிமையான தானங்களையும் சொல்கிறேன். நிச்சயமாக இதை நம்ம ஒரு முறை செஞ்சால் கூட இதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும். அது என்னங்கிறத தான் இப்போ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம எந்த பிரச்சனையிலிருந்தும் வெளியில் வர்றதுக்கு நமக்கு ரெண்டு விதமான விஷயத்த சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, ஒன்று தெய்வத்தோட கடாட்சமும், இன்னொன்று வந்து தெளிவான அறிவும் இருந்தால் வெளியில் வந்துடலான்னு சொல்லுவாங்க. நமக்கு தெளிவான அறிவு வேணும்னா கூட அதுக்கு தெய்வ கடாட்சம் வேணும். நம்ம எல்லாருமே வந்து பெரியவா வழிபாடு பண்ணுற நிறைய பேருக்கு தெரியும். பெரியவாவை பற்றி நம்ம சொல்லும்போது சொல்லுவேன், பெரியவாட்ட யாராவது ஒருத்தங்க ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனைக்கு போவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலபமான ஒரு பரிகாரத்தை சொல்லியிருப்பாங்க. அதாவது என்னென்னா, எறும்புக்கு உணவு போடுறது, இல்லைன்னா அன்னதானத்தையே ரொம்ப எளிமையாக, அதாவது எறும்புக்கு வந்து கைப்பிடி பச்சரிசி போட்டு ஒரு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ண ஒரு பரிகாரத்தை பண்ண வச்சுருப்பாங்க. எளிமையாக பார்த்தீங்கன்னா ஒரு முக்திக்கு வந்து ஒரு மோரை வந்து தானம் கொடுத்து ஒரு பையனுக்கு வந்து இறந்து போன ஆன்மாவுக்கு முக்தி கிடைக்கிறதுக்காக ஒரு அம்மாவுக்கு பரிகாரம் சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி சொல்லும்போது பார்த்திங்கன்னா நிறைய எளிமையான, அதேமாதிரி வழிபாடுகள் கூட எளிமையாக இருக்கும். இதெல்லாம் வந்து நமக்கு வந்து தெரியாது. ஏன் நமக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னா, பெரியவா வந்து ஒரு ஞானி, தெய்வத்துக்கு தெய்வம். அவங்களோட அந்த ஆன்ம பலம் எப்படி இருக்குன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். அதை தான் நம்ம சொல்லுவோம். என்ன சொல்லுவோம் அப்படின்னா ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. மனம் அது செம்மையானால் மந்திரம் அது ஜெபிக்க தேவையில்லை. பெரியவா வந்து அந்த நிலை அடைஞ்சவங்க. அதே மாதிரி நமக்கு ஒரு ஒரு பிரச்சனையும் எப்போ வரும் எப்படி வரும் அப்படின்னா, நம்மளோட அந்த விதி. இப்போ ஒருத்தர்ட்ட நம்ம கடன் வாங்கி ஒரு கஷ்டப்படுறோம், அது அதுதான் நம்ம அனுபவிக்கணும், நமக்கு விதி இருக்குன்னா அந்த விதி எப்போ செயல்படும்? நம்ம வந்து ஒரு மோசமான உடல்நிலை பாதிக்கப்படுறதாலோ இல்லை வேறு எந்த பிரச்சனைக்கு நம்ம போய் சிக்கிக்கிறதுக்கு நமக்குன்னு ஒரு விதி இருக்கணும், அதனால தான் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விதி பொதுவாக எப்போ வேலை செய்யும் அப்படின்னா நம்மளோட மதி செயலிழந்து போகிறது தான். இந்த மதி செயலிழந்து போனால் தான் நமக்கு விதியே வேலை செய்யும்னு சொல்லுவாங்க. சில சமயம் சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா, விதியை கூட மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லி. அது என்ன விதியை மதியால் வெல்லலாம்னு ஜாதக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா மதின்னு சொல்லக்கூடியது சந்திரனை குறிக்கும். அதே நம்ம உடல் ரீதியாக பார்த்தோம்னா அந்த மதி அப்படிங்கிறது நம்மளோட அறிவை குறிக்கும். நமக்கு சந்திரனும் சப்போர்ட் பண்ணணும், நம்மளோட அறிவும் சப்போர்ட் பண்ணணும். இதுக்கு சந்திரனுக்கும் நம்மளோட அறிவுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னா, பொதுவாக வந்து அந்த கிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் தான் நம்மளுடைய உடலையும் நம்மளோட அறிவையும் குறிக்கக்கூடிய கிரகம். இதை சரி பண்ணிக்கிட்டால் நம்மளோட விதியை வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு சில விஷயங்கள்லாம் இருக்குது. முதல்ல இந்த விதி அப்படிங்கிறது வந்து வேலை செய்யுமா, அப்படி ஒன்று இருக்கா அப்படின்னு சொல்லி எழுத்தாளர், க்ரைம் நாவலிஸ்ட்டு, பெரிய க்ரைம் நாவல் மன்னன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம ராஜேஷ்குமார் சார் எழுத்தாளர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட வந்து இந்த ஒரு கேள்வியை கேட்டிருப்பாங்க. அப்போ அவருக்கு அதுக்கு அழகாக ஒரு பதில் சொல்லியிருப்பார், ஒரு கதை சொல்லியிருப்பார். இந்த கதை எனக்கு தெரியும், இருந்தாலும் அந்த கதை ஆரம்பிக்கிற இடத்துலேருந்தே சொல்கிறேன். நம்ம வந்து மாவீரன் நெப்போலியன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஆங்கிலேயர்கிட்ட தோற்றுருவார். அப்படி தோற்றதான் அவரை வந்து ஒரு தீவில் கொண்டு போய் வச்சுருப்பாங்க. இப்படி தீவில் வச்சுருக்கும் போது அவருக்கு வந்து அவ அவரை பார்க்கறதுக்கு அவரோட நண்பர் வருவார். நெப்போலியனுக்கு வந்து செஸ் விளையாடுறது அப்படின்னா வந்து ரொம்ப பிடிக்கும். செஸ்ஸில் வந்து நெப்போலியனை வந்து ஜெயிக்கவே முடியாது. அதே மாதிரி ஒவ்வொருட்டையும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஜெயிச்சதுக்கப்புறம் அவர் செஸ்ஸில் வந்து அவருக்கு பிடிச்ச வந்து காயின் எது அப்படின்னா குதிரை தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஏன் குதிரை அப்படின்னா செஸ்ஸை பொறுத்தளவுக்கு ஒரு காயின் இருக்குது அப்படின்னா அந்த காயினை ஊடுருவி போகிறது மாதிரி மற்ற காயினுக்கு சக்தி இருக்காது. அதாவது இப்போ வந்து ஒரு சிப்பாய் இருக்குது அப்படின்னா அந்த சிப்பாயை தாண்டி ராணியால் கூட அடுத்த கட்டத்துக்குள்ளே போக முடியாது. ஆனால் இந்த குதிரைக்கு அப்படி ஒரு பவர் இருக்கும். ஏன்னா எல் ஷேப்பில் போகும். ஒரு காயின் இருந்தால் கூட அதை ஜம்ப் பண்ணி அந்த எல் ஷேப்பில் இருக்க கட்டத்துக்குள்ளே அதால் போக முடியும். அதனால் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். நான் கூட செஸ் நல்லா விளாடுவேன், எனக்கு கூட அந்த குதிரை தான் ரொம்ப பிடிக்கும் வச்சுக்கோங்களேன். அந்த குதிரையோட அடிப்பக்கத்தில் அவர் விளையாடுற ஒரு ஒரு செஸ் போர்ட்லேயும் ஒரு சின்ன அந்த மூடி மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க. அதை திறந்துட்டு யார் கூட விளையாண்டாரு, எப்போ விளையாண்டாரு, எப்படி ஜெயிச்சாருங்கிறத ஒரு சின்ன குறிப்பாக எழுதி அதில் வச்சு அவர் மூடி வச்சுக்கிறது அவருக்கு ஒரு வழக்கமாக இருந்துச்சாம். இதை வந்து ஒரு ஒரு குறிப்பில் படித்தேன் நான், அதனால் சொல்கிறேன். அப்படி வந்து விளையாடக்கூடியவர் அவர். இவர் வந்து போரில் தோற்று போயிறார். ஏன் தோற்று போனார் அப்படிங்கிறத பற்றி நான் வேறு இன்னொரு கதை, அதுக்கு ஒரு கதை இருக்குது, உண்மை சம்பவம், அதையும் நான் சொல்கிறேன். அப்படி இவரை பார்க்க வர நண்பர் என்ன பண்ணுவார், இவர்கிட்ட வந்து ஒரு செஸ் போர்டும் காயினும் கொடுப்பாரு. அவருக்கு செஸ் ரொம்ப பிடிக்குங்கிறதுக்காக கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி நமக்கெல்லாம் தெரியும். அவர் வந்து அந்த சிறையிலேயே இருந்து இறந்து போயிடுவார். இறந்து போனதுக்கப்புறம் அவர் பயன்படுத்தின அந்த பொருட்கள் ஏலத்துக்கு வருது. அதை ஏலம் எடுத்த ஒரு நபர், கிட்டத்தட்ட நூறு வருஷமோ நூற்றம்பது வருஷமோ கழித்து ஏலம் எடுத்த நபர் வந்து அதை வீட்டில் அந்த செஸ் காயினுக்கு பின்னாடி அந்த குதிரை இதில் வந்து ஏதோ வித்தியாசமாக இருக்கிறத உணர்ந்து அதை அப்படி கையால் திருப்பும்போது அது திருவுது, அதாவது ஒரு மூடி மாதிரி. அதை கழட்டி பார்த்தா உள்ளே அதுக்குள்ளே வந்து ஒரு சின்ன மேப் இருந்துதான். அதாவது அவரை எங்கே சிறை வச்சுருக்காங்களோ அந்த தீவிலேருந்து தப்பிச்சு போகிறதுக்கான அந்த மேப் வந்து அதுக்குள்ளே ஒரு நண்பர் வச்சு அழகாக வச்சிருந்தார். ஏன்னா எப்போவுமே ஒரு செஸ் விளாண்டா என்ன பண்ணுவார், அதுக்கு கீழே குறிப்பு வைக்கிறது வழக்கம். அதனால் கண்டிப்பாக இது ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணுவாருன்னு நினச்சி தான் அவர் கொடுத்தாரு. ஆனால் இவர் வந்து அதை பயன்படுத்தியிருக்க மாட்டார், உள்ள சிறையிலே இருந்து இறந்து போயிடுவார். ஏன் அப்படி அவருக்கு நடந்தது அப்படின்னா, நம்ம போரில் தோத்துட்டோன்றதை மட்டுமே அவர் சிந்தனையில் வச்சிருந்தாரே தவிர தோல்வியிலேருந்து வெளியில் வந்து அடுத்து இவங்களை ஜெயிக்கிறதுக்கு வேறு ஏதாவது வழி இருக்கா, நம்ம நம்மளால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை அவருக்கு இல்லாமலே போயிடுச்சுன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன் அவர் வந்து அதை பார்க்கலங்கிறதுக்கு சிலர் கொடுத்த விளக்கம் இது. ஒரு விதத்தில் பார்த்தா அது உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நம்ம எப்போவுமே ஒரு பிரச்சனையில் இருக்கும்போது நம்ம மனசானது தெளிவாக வந்து யோசிக்கவே யோசிக்காது. நாளைக்கு வந்து இஎம்ஐ கட்டணும்னா இஎம்ஐ கட்டணுமேன்றது எண்ணம் மட்டும்தான் இருக்குமோ தவிர அந்த இஎம்ஐ கட்டுறதுக்கு யார்கிட்ட போய் கேட்கணும், எப்படி கேட்கணும், வேறு ஏதாவது வழி இருக்கா, அதெல்லாம் சிந்திக்கவே மாட்டோம்ல. அந்த மாதிரி ஆனால் நம்மளோட எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய வலிமை வந்து எதுக்கு இருக்குன்னா மதிக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஜாதகத்தில் வந்து சந்திரனுக்கும், உடல் ரீதியாக பார்த்தா நம்மளோட புத்தி கூர்மைக்கும். புத்தி கூர்மைக்கு வந்து ஒரு இன்னொரு உதாரணம் ஒருத்தங்க கேட்டதால் இதை சொல்கிறேன். நான் பொதுவாக வந்து நிறைய தடவை நிறைய கதைலாம் சொல்கிறீங்க, ஒரு நாள் கூட நீங்கள் தெனாலிராமன் கதை சொல்ல அப்படின்னு சொன்னாங்க. இல்லைங்க, உண்மையிலே தெனாலிராமன் கதை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா தெனாலிராமன் கதையை பொறுத்தளவுக்கு என்ன பிரச்சனைனா, நிறைய பேர் அதை வந்து ஜோக்குக்காகவே சொல்லுவாங்க. அது ஒரு ஒரு ஜோக் சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆக்சுவலாக உண்மை அது கிடையாது. தெனாலிராமன் இருக்கிறதுலே புத்தி கூர்மை வாய்ந்த ஒரு நபர். அவரை பற்றி நம்ம எல்லோரும் படிக்கும்போது ஏதோ ஒரு ஜோக்குக்கு சொல்கிற மாதிரி சொல்லி சொல்லி அவரை வந்து அப்படி கொண்டு வந்துட்டாங்க. தெனாலிராமன் வந்து உண்மையிலே புத்தி கூர்மையுடைய நபர். ஒரு சம்பவம் சொல்கிறேன். தெனாலிராமன் வந்து அரண்மனையில் இருக்கார். அப்படி இருக்கும்போது தெனாலிராமனோட பையன் அரண்மனைக்கு வரான். அப்படி வரும்போது அரண்மனையில் தோட்டத்தில் காய்ச்சிருக்கக்கூடிய ஒரு நெய் கத்திரிக்காய், நெய் கத்திரிக்காய்னா பொதுவாக கத்திரிக்காயில் நிறைய வகைகள் இருக்குது. அதில் ஒரு கத்திரிக்காய் வந்து நெய் நெய்யோடு சேர்த்து சமையல் பண்ணுவாங்க. நெய் கத்திரிக்காய்னு ஒன்று சமையல் பண்ணுவாங்கள்ல, அதுக்கு உகந்த கத்திரிக்காய் அது இருக்குது, அது எனக்கு வேணும், நான் சாப்பிடணும்னு சொல்லி கேட்குறான். அப்போ வந்து தெனாலிராமன் சொல்கிறாரு, இல்லை அது மன்னர்கள் குடும்பத்து மட்டுமே சாப்பிட்ற பொருள், அதை நம்ம வந்து மன்னர்கிட்ட போய் கேட்டாலும் கொடுக்க மாட்டார், அது கேட்குறதே பெரிய கஷ்டம், இது வந்து சாத்தியம் இல்லாத ஒன்று, அதனால் வந்து இது வேணான்னு சொல்லி எவ்வளோ சமாதானம் பண்ணி வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறார். வீட்டுக்கு போய் அவன் விட மாட்றான், அழுகுறான். சரிடா உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு சாப்பிட்லாம் அப்படின்னு சமாதானம் பண்ணி விட்டுறாரு. மறுநாள் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அரண்மனையில் இருக்கக்கூடிய அந்த செடியிலேருந்து ரெண்டு நெய் சமையலுக்கு தேவையான கத்திரிக்காயை பறிச்சுறார். இவர் அந்த செடி பக்கத்துலேருந்து போகிறத ஒரு காவலாளி பார்த்துறான். வீட்டுக்கு போகிறார். மனைவி கிட்ட கொடுத்து இந்த மாதிரி சமையல் பண்ணு, அவன் விருப்பப்படி சமையல் பண்ணுன்னு சொல்கிறார். சமையலும் பண்ணிடுவாங்க. என்ன ஆகும் அப்படின்னா, சமைச்சு முடிக்கிற வரைக்கும் பையனை வந்து வெளியில் போய் நம்ம கட்டிலில் படுத்திருப்போம். சமைச்சு முடிச்சதும் அம்மா வந்து நம்மளை கூப்பிடுவாங்க அப்படின்னதும் சரின்னு பையன் கூட படுத்திருக்கும்போது பையன் தூங்கிடுவான். தூங்கினோடனே மனைவிட்ட சொல்லுவாங்க, வாசல் அந்த வாயில் இருக்குல்ல அதுகிட்ட நின்றுக்கிட்டு ஒரு பக்கெட்டில் தண்ணியை வச்சுக்கிட்டு நாங்கள் படுத்திருக்கிற அந்த கட்டில் மேலே தெளிச்சு விட சொல்லுவாங்க. அதேமாதிரி தெளிச்சு விடுவாங்க. தெளிச்சு விட்டோடனே பையனை எழுப்புவார், தம்பி மழை பெய்யுது வா நம்ம வந்து உள்ளே போய் படுக்கலாம் அப்படின்னதும் அதேமாதிரி அந்த பையன் உள்ளே வருவான். உள்ளே வந்ததும் தூங்க வேணாம்ப்பா, நான் உனக்கு சமையல் பண்ணிட்டேன், அந்த கத்திரிக்காயை சாப்பிட்லாம் அப்படின்னதும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனும் என்ன பண்ணுவான், ரொம்ப ஆர்வமாக அந்த கத்திரிக்காயை ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவான். மறுநாள் காலையில் இந்த கத்திரிக்காய் வந்து திருடு போயிருக்கிறது மன்னனுக்கு தெரிஞ்சிடும். அப்போ கூப்பிட்டு விசாரிக்கும் போது காவலாளி சொல்லிவிடுவான், நான் தெனாலிராமனை அந்த தோட்டத்துலேருந்து போகிறத பார்த்தேன், எனக்கு என்னமோ தெனாலிராமன் மேலே தான் சந்தேகமாக இருக்கணும். தெனாலிராமனை கூப்பிட்டு விசாரிச்சதும், இல்லைங்க நான் அந்த மாதிரிலாம் பண்ணல, சும்மா நான் அழகாக சுற்றி பார்த்துட்டு இருந்தேனே தவிர நான் வந்து அதை பறிக்க இல்லை அப்படின்னு சொல்லிவிடுவார். மன்னருக்கு தெரியும் தெனாலிராமன் வந்து சாமர்த்தியசாலி, கடுமையான புத்திசாலி, அதனால் ஏதாவது ட்ரிக் பண்ணியிருப்பான், கண்டிப்பாக அவன் பையனை கூப்பிட்டு விசாரிச்சா தெரியாதுன்னு சொல்லிட்டு தெனாலிராமனை இங்கேயே உட்கார வச்சுட்டு வீட்டில் இருக்க அவன் பையனை போய் கூட்டுவாங்க அப்படின்னு தான் பையன் வந்தவொடனே, நேற்று உங்கள் வீட்டில் என்ன குழம்பு அப்படின்னதும் கத்திரிக்காய் குழம்பு. என்ன கத்திரிக்காய் சாப்பிட்டீங்க? இந்த மாதிரி நெய் கத்திரிக்காய் சாப்பிட்டோம் அப்படின்றதும், அப்படியா, இந்த பாரு நீ போய் சொன்னால் உன் பையன் உண்மையை சொல்லிட்டான்றதும், அவன் ஏதோ தெரியாமல் தூக்கத்தில் உளறான்னு நினைக்கிறேன், எப்போ சாப்பிட்டோம்?
அவன் என்ன எப்படி சாப்பிட்டோங்கிறத கேளுங்க அப்படின்னு கூப்பிட்டு அந்த பையனை, எப்பப்பா சாப்பிட்டீங்க அப்படின்னு. நேற்று ஊர் எங்கள் வீட்டில் மழை பெஞ்சுதா, மழையில் நானும் எங்கள் அப்பாவும் நனைஞ்சிட்டோமா, எங்கள் அப்பா என்னை எழுப்புனாங்களா, நான் போய் உள்ள தலையெல்லாம் தோட்டிட்டு உட்காந்துருந்தேன், எங்கள் அம்மா வந்து தட்டில் வந்து கத்திரிக்காய் கொண்டு வந்து வச்சாங்க சமையல், நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னதும் எல்லாரையும் திரும்பி பார்த்து கேட்பார், நேற்று ஊரில் எதுவும் மழை பெஞ்சுதா அப்படின்னு கேட்டதும், ஊரில் மழை எதுவும் பெய்யல, என் பையன் மழை பெஞ்சுதுன்னு சொல்கிறான், அவன் கத்திரிக்காய் சாப்பிட்டது உண்மைன்னு எடுத்துக்கிட்டால் நேற்று மழை பெஞ்சதுன்னு உண்மை தானே இருக்கணும், நேற்று மழை பெய்யலையே அப்படின்னதும் பையனை கூப்பிட்டு நேற்று மழை பெஞ்சது உண்மையாப்பா அப்படின்னு, கண்டிப்பாக எனக்கு தெரியும், நேற்று நல்ல மழை பெஞ்சுது, நானும் எங்கள் அப்பாவும் மழையில் நனைஞ்சிட்டோம், எங்கள் அம்மா வந்து எங்களை எழுப்புனாங்க அப்படின்னு சொன்னோம். இவன் வந்து ஏதோ கனவு கண்டிருக்கான், அது உண்மை கிடையாது அப்படின்ற மாதிரி தெனாலிராமன் சொல்லிடுவார். சரின்னு அந்த பிரச்சனை ஓஞ்சிரும். கரெக்டாக சாயந்தரம் வந்து தெனாலிராமன் மன்னன்கிட்ட என்னை மன்னிச்சிருங்க, நான் ஒரு உண்மையை உங்கள்கிட்ட சொல்லுவேன், ஆனால் எந்த தண்டனையும் கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா நான் சொல்கிறேன் அப்படின்னதும் சரி சொல்லு அப்படின்னதும், நான் உண்மையிலேயே நெய் கத்திரிக்காயை பறிச்சுட்டு போனது நான் தான், என் பண்ணுக்கு பையனுக்கு வந்து சமையல் பண்ணி கொடுத்தது நான் தான், எப்படி வந்து விசாரணையில் எப்படி மாட்டாமல் உன் பையன் நேற்று மழை பெஞ்சுதுன்னு சொன்னானே, அப்போ சொல்லுவார், நான் தான் என் மனைவியை விட்டு ஒரு பக்கெட்டில் தண்ணியை மொண்டு எங்கள் மேலே தெளிக்க சொன்னேன், என் பையனை மழை பெய்யுதுன்னு சொல்லி எழுப்புனேன், எப்படியும் நீங்கள் வந்து என் பையனை கூப்பிட்டு விசாரிப்பீங்கன்னு எனக்கு தெரியும், பையன்கிட்ட வழியாக நான் மாட்டிடக்கூடாதுங்கிறதுக்கு தான் அப்படி பண்ணனது. மன்னனுக்கு கோபம் போய் இப்படி ஒரு புத்திசாலியா அப்படின்னு சொல்லிட்டு சில பொற்காசுகள் பரிசாக கொடுப்பார். இது வந்து சீட் பண்ணுறதுக்காக நான் சொல்ல வரல, சில சமயங்களில் வந்து நம்ம புத்தி சாதுரியம் வந்து எதையும் சாதிக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறதுக்காக சொல்கிறேன். ஏன்னா தெனாலிராமனோட அந்த வாழ்க்கை வரலாறு சம்பவங்கள்லாம் நிறைய படிச்சிங்கன்னா தன் வாழ்நாள் முழுக்க புத்தி சாதுரியத்தால் நிறைய விஷயங்கள் அடைஞ்சிருப்பார். இதை நமக்கு கொடுக்கக்கூடிய சில வழி இருக்குது. பொதுவாக இதுக்காக தான் நாம் என்ன பண்ணுறோன்னா பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போகலாம். மற்ற நாள் ஏன் கிரிவலம் போகிறதில்ல, பௌர்ணமி அன்னைக்கு போகணும் அப்படின்னா இந்த நில ஒளி இருக்கு இல்லையா, இது நம்ம மேலே படும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த உடம்புல இருக்கக்கூடிய அணுக்கள் வந்து சரியான அலைவரிசையில் இயங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அறிவியல் ரீதியாக சொல்லுவாங்க. உண்மையிலே நம்ம முன்னோர்கள் இன்றைக்கி இருக்க அறிவியல்லாம் நம்ம முன்னோர்கள் முன்னாடி கை குழந்த மாதிரி. நீங்கள் திங்க் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும், நிறைய விஷயங்கள் நம்ம முன்னோர்கள் சொன்னதை தான் இப்போ இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை தான் கண்டுபிடிச்சி தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பௌர்ணமி தோறும் கிரிவலம் போகணும்னு சொல்லுவாங்க. கிரிவலத்துக்கான பயன் என்ன கிடைக்கும்னா இறை வழிபாடு, அதோட இந்த சந்திரனோட ஒளி நம்ம மேலே படுறதால ரெண்டும் சேர்ந்து நம்ம புத் புத்தி சாதுரியம் நமக்கு ஏற்படும் அப்படிங்கிறதாலையும் நம்ம பௌர்ணமியில் கிரிவலம் போனால் சந்திரன் சார்ந்த குறைபாடு, இப்போ நம்ம சந்திரதோஷம் இருக்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, சந்திரன் வந்து இந்த இடத்துல இருந்தால் சரியாக இருக்கும், இந்த இடத்துல இருந்தால் சரியாக இருக்கும், சந்திரன் வந்து உங்களுக்கு சாதகம் இல்லாமல் இருக்குது, வலுவிழந்திருக்கு, தேய்பிறை சந்திரனாக இருந்தால் இப்படி சில கணக்கெலாம் இருக்குது. ஜோதிடத்துக்குள்ளே போனீங்கன்னா நிறைய கணக்கு இருக்குது, அதெல்லாம் போட்டு குழப்பிக்க வேண்டாம், நான் இதுக்காக சொல்கிறேன். அப்படி இருக்கக்கூடிய விஷயங்கள் சரியாகும். நம்மளோட விதி எப்போ நம்மளை மீறி வேலை செய்யும்னா, ஒன்று நம்மளோட மதி செயலிழந்து போகும்போது தான் இந்த செயல்பாடு வந்து நமக்கு கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், பொதுவாக பௌர்ணமியை பொறுத்தளவுக்கு நமக்கு குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறந்தது. காலையிலையோ இல்லை அன்னைக்கு உள்ளேயோ நம்ம வந்து பக்கத்தில் குலதெய்வம் இருந்தால் குலதெய்வம் கோயிலுக்கு கட்டாயம் போகிறதுன்னு அப்படின்னு சொல்லி ஒரு இது வச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. எப்பேற்பட்ட பிரச்சனையும் கூட நீங்கள் பௌர்ணமியில் போய் உங்கள் குலதெய்வத்தை வந்து பார்த்து அதுக்கிட்ட வந்து மனசறிஞ்சு நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம்ல, ரொம்ப அந்த எப்படி சொல்லுவோம் ஆத்மார்த்தமான பிரார்த்தனை அப்படி வச்சிங்கன்னா அடுத்த பௌர்ணமி வரத்துக்குள்ளேயே தீந்துடும். இது வந்து ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம். நான் கூட அந்த தேங்காய் மூடி பரிகாரம் சொல்லியிருப்பேன். அது பெண் தெய்வமாக இருக்கும்போது பௌர்ணமியும் ஆண் தெய்வமாக இருக்கும்போது அமாவாசையும் சொல்லியிருப்பேன். அது வந்து அந்த தேங்காவில் வந்து அந்த ஒம்பது தேங்காய் முடியில் தீபம் ஏற்றுறதுக்கு தான் அந்த கணக்கோ தவிர குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு அப்படி கணக்கெலாம் பார்க்க தேவையில்ல. ஆனால் பௌர்ணமியாக இருக்கிற சமயம் எந்த குலதெய்வமாக இருந்தாலும் போகலாம், போய் வழிபாடு பண்ணலாம். இல்லைங்க எனக்கு ரொம்ப தூரமாக இருக்குது, நீங்கள் சொல்கிற பரிகாரத்தை நீங்கள் சொல்கிற அந்த வழியை எனக்கு எளிமையாக அடையிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னா ரொம்ப சிம்பிளாக ஒரு வழி இருக்குது. நீங்கள் மொட்டை மாடியில் இருக்க நபராக இருந்தாலும் சரி, கூரை வீடு ஓட்டு வீட்டில் இருக்க நபராக இருந்தாலும் சரி, ரொம்ப சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன். மாடி இருக்குது அப்படின்னா பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு நல்லா நிலவு வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஏழு மணிக்கு மேலேயே நிலவு வந்துடும். இப்போவே கிட்டத்தட்ட நான் இப்போ பேசிகிட்டு இருக்கும்போதே டைம் கிட்டத்தட்ட எட்டரைக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் இருக்க இருக்க நிலவு வெளிச்சம் வரதான் போகுது. நாளைக்கு காலையில் அஞ்சரை மணி ஆறு மணி சூரிய உதயம் வரைக்கும் நிலவு இருக்கும். சரியா? இதில் மொட்டை மாடியில் உட்காந்துட்டு உங்கள் பக்கத்தில் ஒரு தீபம், அதாவது நீங்கள் உட்காந்துட்டு இருந்தால் அந்த சுடர் எப்படி சொல்கிறது, அந்த வெளிச்சம் உங்கள் மேலே படுற மாதிரி, அந்த தீபத்தோட வெளிச்சம் உங்கள் மேலேயும் படணும். அந்த மாதிரி ஒரு டிஸ்டன்ஸில் வச்சுக்கிட்டு ஒரு தீபம் உங்களால் முடிஞ்சால் ஒன்று, இல்லைனா குத்து விளக்காக இருந்தால் அஞ்சு, அந்த மாதிரி ஏற்றி வச்சுக்கிட்டு பொதுவாக எந்த மந்திரம் சொன்னாலும் கொஞ்சமாக இளநீ குடிச்சிங்க அப்படின்னா அந்த மந்திரம் உங்கள் உடம்புக்குள்ளே ஊடுருவி சீக்கிரமாக வேலை செய்யும். இப்போ நைட் டைமுங்கிறதுனால இளநீ குடிக்கிறது வந்து ரெக்கமெண்டட் கிடையாது, அப்படி குடிக்கக்கூடாது. ஏன்னா நைட்டில் வந்து இளநீ குடிச்சிங்கன்னா உங்கள் உடம்புல இருக்க ஹீட்டை வந்து அது குறைக்கும். அப்படி குறைச்சதுன்னா நைட்டே வந்து உடம்பு வந்து எப்போவுமே குளிர்மையான அந்த சூழலுக்கு மாறிட்டுருக்கும். அந்த நேரத்தில் போய் நீங்கள் வந்து இளநீ குடிச்சிங்கன்னா பல தொந்தரவு உடல் சம்மந்தப்பட்டது வரும். சில பேருக்கு ஆபத்தில் கூட போய் முடியலாம். அதனால் நைட் இளநீ குடிக்கிறது ரெக்கமெண்டேஷன் கிடையாது. அதுக்கு பதில் சுத்தமான தண்ணி ஒரு டம்ளரில் வச்சுட்டு ஒன்றுமே இல்லை, விநாயகர் அகவல் ஈஸியான வழி வந்து எல்லாருக்கும் புத்திக்கான கடவுள் யார்? விநாயகர். ஏன்னா அப்பா அம்மா ஒரு போட்டி வைக்கிறாங்க, மாம்பழம் யாருக்கு, அதாவது ஞானப்பழம். நீங்கள் இந்த கதையவே நல்லா யோசிச்சு பாருங்கள். கடவுள் அப்படின்னாலே ஒரு ஞான நிலை அடைஞ்சவங்க தான். அவங்களுக்கு ஞானப்பழம் தேவையா? அது தேவையே இல்லை. இருந்தாலும் நம்மளை மாதிரி ஆட்களுக்கு புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ஞானப்பழம். ஞானப்பழத்துக்கு போட்டி வருது. போட்டி என்ன? உலகத்தை யார் முதல்ல சுற்றுறது? உடனே முருகன் சொல்கிறாரு, உடனே மயில் ஏறி ஒரு நொடியில் இந்த உலகத்தை சுற்ற போகிறேன். இவர் நம்மால் எப்போவுமே புத்தி கூர்மைக்குரிய கடவுள். இந்த உலகத்தில் இருக்க அத்தனை தெய்வ சக்திகளும் நமக்கு எதிராக இருந்தால் கூட, கற்பனைக்கு தான் சொல்கிறேன், அப்படிலாம் நடக்காது. அப்படி இருந்தால் கூட விநாயகரோட அனுகிரகம் மட்டும் இருந்தால் ஒரு நொடியில் உங்களை காப்பாற்றிடுவார்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா விநாயகர் புத்தி சாதுரியமானவர். உடனே என்ன பண்ணுறாரு, நாதர் நாரதர்கிட்டே கேட்பார், அம்மா அப்பானா என்ன, உலகம்னா என்ன? உலகம்தான் அம்மா அப்பா, அம்மா அப்பா தான் உலகம். இந்த சம்பவம் ரெண்டு விஷயம் நமக்கு புரிய வைக்கிறதுக்காக தான். ஒன்று விநாயகரோட சக்தி, இன்னொன்று இந்த உலகத்தையே ஈடிணையாக கொடுத்தா கூட தாய் தந்தைக்கு அது சமம் ஆகாது அப்படிங்கிறதுக்கு தான். ஆனால் நம்ம அதை புரிஞ்சிக்காமல் நம்ம கதையில் வேற ஒன்றை புரிஞ்சுக்கிட்டோம். என்னென்னா விநாயகரும் முருகனும் மாம்பழத்துக்காக தான் சண்டை போட்டாங்க அப்படின்னு. அது கிடையாது. அப்படி ரொம்ப புத்தி கூர்மையுடைய கடவுள். எதை ஒரு நுணுக்கமாக நமக்கு வந்து என்ன விஷயம் நமக்கு தேவையோ அதை கொடுத்தா நம்ம இந்த பிரச்சனையிலேருந்து வந்துடுவோங்கிறது விநாயகருக்கு நல்லா தெரியும். அப்படிப்பட்ட விநாயகருக்கான விநாயகர் அகவல். நீங்கள் வந்து விநாயகர் பிடிக்குமோ பிடிக்காதோ விநாயகர் அகவல் படிக்கிறது நல்லது. ஒரு முறை இல்லை ரெண்டு முறை உட்காந்து அந்த நில ஒளியில் சொல்லிவிட்டு, முடிஞ்சால் நைட்டு வந்து தயிர் சாதம் சாப்பிட்றது ரெக்கமெண்ட் கிடையாது, இருந்தால் கூட பால் சாதம் அந்த மாதிரி சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்டோம்னா அந்த பால் சாதத்துலேயும் நீங்கள் வச்சுருக்கிற அந்த தண்ணிலையும், நீங்கள் தண்ணி டம்ளரில் வைக்கிறீங்களா, இதுக்கும் வந்து நிலவோட ஒளி அந்த கதிர்வீச்சு அதில் பற்றும். நீங்கள் மந்திரம் சொல்லியிருக்கீங்களா, அந்த மந்திரத்தோட கிரகிப்பு அந்த தண்ணிக்குள்ளே இருக்கும். அதை நம்ம குடிக்கும்போது நம்ம உடம்புலையே இருந்து நமக்கு செயல்படும். நான் இதை பல முறை சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் சொல்கிறேன். இன்னொன்று, ஒரு வேளை நீங்கள் வீட்டில் துளசி வச்சுருக்கீங்க, அது மாடியில் இருக்குது அப்படின்னா, இல்லை வீட்லேயே இருக்குது, அந்த இடத்துல நில ஒளி படும் அப்படின்னா, அந்த இடத்துல விளக்கேற்றி வச்சு உட்காந்துக்கிட்டு நீங்கள் வந்து நாராயண மந்திரம், அதாவது துளசி பக்கத்தில் உட்காந்துட்டு ஓம் நமோ நாராயணாய நமக, இது சொல்கிறது ரொம்ப உத்தமம். ஒரு வேளை இல்லை சார் எங்கள் வீடு வந்து மொட்டை மாடி இல்லை அப்படின்னா எங்கே நில ஒளி வருமோ, அதாவது மற்றவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராத ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து ஒரு அரை மணி நேரம் குறைஞ்ச மாதிரி அந்த நில ஒளியில் உட்காந்து மந்திரம் இல்லைன்னா ஸ்லோகம் உங்களுக்கு என்ன தெரியுமோ, இல்லை கனகதாரா சோஸ்திரம் வருமோ. நான் ஏன் விநாயகர் அகவல்னு சொன்னேன்னா, விநாயகர் அகவலுக்கு பின்னாடி பல சூட்சமமான விஷயம் ஒளிஞ்சிட்ருக்கு. சரியா? பெரியவா வந்து சொல்கிறாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, யாருக்குமே உங்களுக்கு அர்த்தம் தெரியுது தெரியல, படிக்க வருது வரல, ஆனால் உங்கள் பிரச்சனை தீரணும், பிரச்சனை இல்லாத வாழ்க்கை வேணும்னு நினைக்கிறவங்க டெய்லியும் ஒரு முறையாவது விநாயகர் அகவல் குறையாமல் படிக்கணும். பெண்களாக இருக்க பட்சத்தில் வெள்ளிக்கிழமையில் வந்து விநாயகர் அகவல் சொல்லி வெள்ளிக்கிழமை செதறு தேங்காய் போடுறது உத்தமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நான் சொல்லியிருக்கேன் இந்த தம்ப்நெயிலில் ஒரு முறை அப்படின்னு. ஏன்னா பௌர்ணமிக்கு ஒரு முறை நீங்கள் இந்த சக்தி உங்கள் உடம்புக்குள்ளே போயிடுச்சுன்னா அடுத்த பௌர்ணமி வரைக்கும் உங்களுக்கு அது வந்து அணுக்களை ஒரே சீராக வச்சுருக்கும் அப்படின்றத சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த பௌர்ணமிக்கு நீங்கள் இதே விஷயத்த பண்ணலாம். இப்போ பௌர்ணமி விட்டு போச்சு அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா ஒரு ஒரு மாதத்துக்கும் பௌர்ணமி வரும். நான் அந்த சமயம் கரெக்டாக போட முடியுமான்னு தெரியல. வெளியில் கொஞ்சம் வேலை இருந்ததால் என்னால் இதை சீக்கிரம் கொடுக்க முடியல, மன்னிச்சிடுங்க. அதுக்கேற்ற மாதிரி விநாயகர் வழிபாடு ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா ஒரு சகோதரிக்கு நான் ஒரு விநாயகர் வழிபாடு சொல்லியிருந்தேன். எட்டே நாளில் எப்படிப்பட்ட பிரச்சனையும் முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு வழிபாடு இருக்குது. அது சதுர்த்தியில் தொடங்க வேண்டியது, இல்லைன்னா மற்ற நாளில் தொடங்கலாம். அதை பற்றி நான் அடுத்த பதிவு கொடுக்குறேன். இப்போ இதுவே பெரிய பதிவாயிடுச்சு.
நேரமின்மை காரணால் இதோட முடிச்சுக்கிறேன். நீங்கள் ஒன்று மட்டும் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு, ஏன்னா நாளைக்கு காலைல வரைக்கும் டைம் இருக்கிறதால எந்த அளவுக்கு உங்களால் நில ஒளியில் உட்காந்து மந்திரம் சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஹரஹர சங்கர். இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். எளிமையான தானம் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்னா, பொதுவாக வந்து நமக்கு எந்த நவகிரகத்தால் தோஷம் இருந்தாலோ இல்லை அதுக்கு வந்து குறைபாடு இருந்தாலோ, இல்லை தோஷம்தான் குறைபாடுன்னு சொல்லுவாங்க, ஒரு மோசமான இடத்துல இருந்தாலும் நம்ம வந்து இதை செய்யலாம். என்ன அப்படின்னா, இப்போ சூரியன் வந்து நமக்கு வந்து ஒரு மோசமான இடத்துல இருக்குது, அதுக்கு வந்து பரிகாரம் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா, தினமும் சூரியன் உதயமாகும்போது அந்த உதய டைம்லேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே சூரிய நமஸ்காரம் பண்ணுறது ஆகச்சிறந்த பரிகாரம். சூரியனால் வரக்கூடிய கெடுபலன்கள் அத்தனையும் கட்டுக்குள்ளே கொண்டு வரும். இப்போ சந்திரன் அதே மாதிரி இருக்குது அப்படின்னா பௌர்ணமி தினங்களில் நீங்கள் வந்து கிரிவலம் கிரிவலம் போகிறது, இவரோட வழிபாடு பண்ணுறது, சந்திர வழிபாடுனா அந்த நில ஒளியில் இருந்துக்கிட்டு நீங்கள் மந்திரமோ ஸ்லோகமோ படிக்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஆகச்சிறந்த பரிகாரம். நல்லா வந்து அவங்களோட புத்தி கூர்மையும் உடல் நலத்தையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு நல்ல பரிகாரம். அடுத்து புதனால், இப்போ செவ்வாயால் உங்களுக்கு வந்து தோஷம் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா ரத்த தானம் பண்ணலாம். ரத்த தானம் பொதுவாக வந்து மாதத்துக்கு ஒரு தடவை பண்ண முடியாது, அதுக்கான குறிப்பிட்ட இடைவெளி இருக்குது இல்லையா, அந்த இடைவெளிக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து செவ்வாயோட வீரியம் குறையிறதுக்கும் உங்களுக்கு அந்த தோஷம் குறையிறதுக்கும் ரத்த தானம் பண்ணுறது. இப்போ செவ்வாய் தோஷம்னா பொதுவாக கொஞ்சம் வேகத்தை கொடுத்து அது மூலமாக உங்களுக்கு வந்து ரத்தத்தை இழக்கணும் அப்படிங்கிறது தான் உங்களோட செவ்வாய் தோஷமே. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதை அவராக கொடுக்காம நாமளாக ரத்த தானம் பண்ணுறது புண்ணியத்துக்கு புண்ணியம், நமக்கு தோஷத்தையும் கட்டுக்குள்ளே கொண்டு வரும். இப்போ புதன் தோஷம் இருக்குது அப்படின்னா யாராவது எளிமையாக ஏழை எளிய குழந்தைகள் படிக்க வசதி இல்லாதவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து கல்விக்கு தேவையான, அதாவது படிப்புக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கறது, இல்லை கல்விக்கு தேவையான விஷயத்துக்கு உதவி பண்ணீங்க அப்படின்னா புதனால் ஏற்படக்கூடிய அந்த கடுமையான தோஷம் வந்து அப்படியே கட்டுக்குள்ளே கொண்டு வரும், இல்லை உங்களுக்கு அந்த நல்ல நிலைமைக்கு வரும். வியாழன் குருவால் வரக்கூடிய தோஷம், கர்ப்பிணி பெண்கள், மகப்பேறு பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து மருத்துவ செலவுக்கோ பிரசவத்துக்கோ உதவி பண்ணீங்க அப்படின்னா அது இன்னும் வந்து சிறப்பான ஒரு நல்ல பரிகாரம். அதே சமயம் வந்து உங்களுக்கு வந்து அது நல்ல நிலைமைக்கு மாறிடும். சுக்கிரன் இதால் தோஷம் இருக்குது அப்படின்னா நான் சொல்கிறது எல்லாமே தானம். நீங்கள் அது பரிகாரம் பரிகாரம்னு சொல்கிறதால நீங்கள் ஏதோ பரிகாரம்னு நினச்சிக்காதீங்க, நான் சொல்கிறது எல்லாமே தானம். சுக்கிரன் மோசமாக இருக்கிறப்ப ஒரு ஏழை பெண்ணுக்கு திருமணத்துக்கு, பொதுவாக பெண்ணுக்குன்னு தான் இல்லை ஆணுக்கு கூட கஷ்டப்படுறாங்க அப்படிலாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து திருமண உதவியை வந்து நீங்கள் செஞ்சு வச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. சுக்கிரன் வந்து நல்ல நிலைமையிலேருந்து உங்களுக்கு நல்ல பார்வையை செலுத்துவார். சனியால் உங்களுக்கு கடுமையான தோஷம் இருக்குது அப்படின்னா பசித்த பச இவங்க இருக்காங்க இல்லையா, ஜீவராசிகள், அவங்களுக்கு உணவு கொடுக்கறது. பொதுவாக வந்து இதில் வந்து அன்னதானம் குறிப்பிட்டு சொல்லணும், ஏன்னா அதுக்கு அடுத்து வேறு ஒன்று சொல்லும்போது குழப்பம் வந்துடும். அன்னதானம் வந்து எவ்வளோ பண்ணுறீங்களோ அவ்வளோவுக்கு அவ்வளவு சனியால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் வந்து உங்களுக்கு குறையும். அடுத்து ராகு, ராகுவை பொறுத்தளவுக்கு பறவைகள் விலங்குகளுக்கு நீங்கள் கொடுக்குற உணவு வந்து உங்களோட ராகு தோஷத்தை கட்டுக்குள்ளே கொண்டு வரும்.
கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பரி அதுக்கு தேவையான பரிகாரம் என்னென்னா, கோவில் வாசலில் பிச்சை எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அப்படி அப்படி இருக்கக்கூடிய இல்லாதவங்களுக்கு நீங்கள் வந்து பொருள் உதவியோ இல்லை உணவு, அவங்களுக்கு தேவையான உதவிலாம் இருக்குல்ல, அதில் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா அந்த தோஷம் உங்களுக்கு வந்து உடனே எல்லாம் அப்படியே சரியாயிடும், ஒரு செகண்டில் மாறிடும் அப்படின்லாம் இல்லை. படிப்படியாக அது வந்து உங்களுக்கு சரியாகும். படிப்படியானா என்ன அர்த்தம், ரொம்ப கடுமையாக இருக்காது, ஓரளவுக்கு இருக்கும். நீங்கள் அடுத்து அதை பண்ணும்போது அது அதை விட குறையும், அதை விட குறையும். பொதுவாக தானத்துக்கு வந்து உடனே செயல்படுற சக்தி இருக்குது. சில தானத்துக்கு அன்னதானம் வந்து உடனே செயல்படும், ரத்த தானம் உடனே செயல்படும். இப்போ சூரிய நமஸ்காரம்லாம் நான் இன்றைக்கி ஒரு தடவை ஏஞ்சேன் சார், ஞாயிற்றுக்கிழமை கும்பிட்டேன், எனக்கு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டேன், உடனே என்னோடய சூரிய தோஷம் போயிருமா அப்படின்னா அப்படிலாம் போகாது. அந்த சூரிய ஒளி உங்கள் மேலே பட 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 உங்களோட அந்த உடல்நிலையில் இருக்கக்கூடிய ஒன்பது கிரகமும் உட்பட்டது தானே இந்த தேகம், அதாவது உடல், அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். அதுக்கேற்ற மாதிரி உங்கள் உடலும் கட்டமைப்பு மாறும், உங்களோட புத்தியும் கட்டமைப்பு மாறும், உங்களோட நடவடிக்கையும் கட்டமைப்பு மாறும் இல்லையா? இப்போ வந்து ஒரு தடவை சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டேன் சரியாயிருன்றதெல்லாம் வந்து சும்மா சொல்கிறது, அதெல்லாம் அப்படிலாம் நடக்காது. குறைஞ்சது உன் உடம்பு வந்து மறுபடியும் அந்த செயல்பாடை மாற்றிக்கிறதுக்கு நேரம் எடுக்கும். அதனால் ஒரு தடவை செஞ்சுட்டு நடக்கலைன்னு எல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. பொதுவாக சில தானத்தில் வந்து அன்னதானத்தெலாம் ஒரே தடவை அன்னதானம் கொடுத்தா கூட அதுக்கு பலன் இருக்குது. அதனால் ஒரே தடவை கொடுத்துட்டு இருந்துடாதீங்க. அதை விட பெரும் பொக்கிஷம் நமக்கு கிடையாது. நம்ம பிரச்சனையை வந்து தீர்த்துக்கக்கூடிய ஒரு பெரிய பொக்கிஷம்னு நினச்சிக்கோங்க அன்னதானம்லாம். அதெல்லாம் எவ்வளோ முறைனாலும் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், அது வந்து சிறப்பானது, அந்த அளவுக்கு நல்லது. நான் மேலே சொன்ன தானம்லாம் எளிமையான தானம் தான், எல்லாராலையும் பண்ண முடியும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதை பண்ணாலே நீங்கள் வந்து தோஷங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பெரிய பரிகாரத்தை பின்னாடிலாம் ஓடாமலே உங்களை சரி பண்ணிக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு எப்போவுமே இறை நம்பிக்கையோட எதையுமே அடுத்தவங்களுக்கு கொடுக்கணுன்ற நல்ல மனநிலையோடு கொடுத்தீங்கனாலே அந்த விஷயம் உங்களுக்கு வந்து நூறு சதவீதம் தோல்வியில் முடியாமல் வெற்றியில் முடியும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.